ஆடி அடங்கும் வாழ்க்கையடா! பிறக்கையில் அழுவது எதற்கடா? பிறந்ததற்கா? பெற்றதற்கா? இறக்கையில் அழ வைப்பது எதற்கடா? மறைந்ததற்கா? மறப்பதற்கா? அடங்குவது உணராமல் ஆடுவது ஏனடா? அதிக மமதையா? அடங்காததெனும் எண்ணமா? ஏமாற்றுதல் பறித்தல் மிரட்டல் ஏனடா? எதனால் என்றுனைத் திரும்பிப் பாரடா! அமைதி தலையிடாமை ஒதுங்கல் ஏதுக்கடா? ஆவாதெனினும் பழியின்றி அடங்கதானடா? தடையின்றி தப்பு செய்வது ஏனடா? தடுப்பினும் அடங்குவது உறுதி என்றா? அடங்க நல்லவர் தீயவர் பேதமில்லை. அமைதியாய் அடங்க நினையடா! உடன் பொருளும் உறவும் வராதடா! உன்னைக் காணாதவரும் கண் கலங்கணுமடா! செல்லும் வழி பூ விழுவது நிச்சயமடா! விழும் பூக்கள் மிதிக்கக் கூடா பிண மலர்களடா! ஆடி அடங்கும் வாழ்க்கைக்கு முக்கியம் ஏதடா? அன்பு, ஆரோக்கியம், பொறாமையற்ற மனம். நிம்மதியாய் வாழ்ந்து மறைந்த நிறைவடா! நிதானி, யோசி, அடக்கி அடங்கிடு.